ஒரு காலத்தில் இந்தியாவிலிருந்து கப்பல்கள் கடலை கடந்ததில்லை. ஆனால் ஒரு தமிழரசன் மட்டும் இந்திய கடல்களை மட்டுமல்ல, அந்த கடலுக்கு புறம் இருந்த அரசுகளையும் தன் அதிகாரத்தின் கீழ் கொண்டு வந்தான். அந்த அரசன்தான் ராஜேந்திர சோழன். இந்த வீடியோவில் ஒரு அரசன் எப்படி ஒரு கடற்படை பேரரசராக மாறினான், தமிழரசு எப்படி உலக வரைபடத்தில் இடம் பிடித்தது என்பதை முழுமையாக பார்க்கப் போகிறோம். ராஜேந்திர சோழன் பெரும் அரசன் ராஜராஜ சோழன் அவர்களின் மகன். ஒரு சாதாரண இளவரசன் அல்ல. அரசாட்சிக்கும் போர் தந்திரத்துக்கும் சிறுவயதிலேயே பயிற்சி பெற்றவன். அரசவையில் அமர்ந்து நிதி, நிர்வாகம், போர், கடற்படை அனைத்தையும் கற்றுக்கொண்டான். தந்தையின் ஒவ்வொரு போரும் அவனுக்கு ஒரு பாடமாக இருந்தது. அரசை மரபாகப் பெறலாம், ஆனால் பேரரசை உருவாக்க வேண்டும். கிபி 1014ஆம் ஆண்டு ராஜராஜ சோழனின் மறைவுக்குப் பின் ராஜேந்திர சோழன் சோழ பேரரசின் அரசனாக பதவியேற்றான். அவன் எதிர்கொண்ட சவால் ஒன்றுதான்: தந்தையை விட பெரிய அரசனாக மாற முடியுமா? ராஜேந்திரனின் பதில் வரலாற்றிலேயே பதிந்துவிட்டது.
ராஜேந்திர சோழன் முதலில் இந்தியாவுக்குள் உள்ள சவால்களை முடித்தான். பாண்டியர்கள், சேரர்கள், மேற்கு சாளுக்கியர்கள் அனைவரையும் தந்திரமாக எதிர்கொண்டான். போர் என்பது வாளால் மட்டுமில்லை, அறிவால் வெல்லப்படும் ஒன்று என்பதை அவன் நிரூபித்தான். இங்கேதான் வரலாறு மாறியது. இந்திய அரசர்கள் நிலத்தை ஆண்டினார்கள். ஆனால் ராஜேந்திரன் கடலை ஆள நினைத்தான். அவன் உருவாக்கிய கடற்படை அந்த கால உலகில் மிகப்பெரிய ஒன்று. நூற்றுக்கணக்கான கப்பல்கள், ஆயிரக்கணக்கான வீரர்கள். ராஜேந்திர சோழன் தெற்காசிய கடற்பாதைகளை கட்டுப்படுத்த ஸ்ரீவிஜய பேரரசை தாக்கினான். இன்றைய மலேசியா, இந்தோனேஷியா, சுமாத்திரா அந்த எல்லாம் இடங்களில் தமிழரசின் அதிகாரம் நிலைநிறுத்தப்பட்டது. கடாரம் கொண்டான் என்ற பட்டம் அவனுக்கு கிடைத்தது. இது வெறும் போர் இல்லை, இது உலக வர்த்தகத்தை கட்டுப்படுத்திய வரலாறு.
வட இந்திய வெற்றியின் நினைவாக ராஜேந்திரன் ஒரு புதிய தலைநகரை உருவாக்கினான். கங்கைகொண்ட சோழபுரம். இது வெறும் நகரமல்ல, ஒரு அரசின் பெருமையின் சின்னம். அங்குள்ள கோவில் இன்றும் தமிழர் கட்டிடக்கலை உச்சம் என்பதற்கு சாட்சி.
ராஜேந்திர சோழன் போராளி மட்டுமல்ல, அவன் ஒரு சிறந்த நிர்வாகி. விவசாயம், நீர்ப்பாசனம், வர்த்தகம், கல்வி, கலை எல்லாவற்றிலும் சமநிலை. அதனால்தான் சோழ பேரரசு உச்சத்தை எட்டியது. கிபி 1044இல் ராஜேந்திர சோழன் மறைந்தாலும் அவன் உருவாக்கிய பேரரசு பல ஆண்டுகள் நிலைத்தது. ஒரு அரசன் இறந்தாலும் அவன் வரலாறு இறப்பதில்லை. இன்றும் தமிழர்கள் கடலை நோக்கி பார்த்தால் அந்த அலைகளில் ராஜேந்திரனின் காலடி ஒலிக்கிறது. ஒரு தமிழரசன் உலக வரலாற்றை மாற்றினான் என்றால் நம்புவீர்களா? இன்னும் பல மறைக்கப்பட்ட தமிழ் வரலாறுகளை நாம் பார்க்கப் போகிறோம். கடலை கடந்தவன் மட்டுமல்ல ராஜேந்திரன், காலத்தை கடந்தவன். ஒரு அரசன் இறந்தாலும் அவன் உருவாக்கிய வரலாறு என்றும் வாழும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவலோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.